இனிதால் எனக்கு இன்னைக்கு வாழ்வு இனிக்கிறது. ஏன்னு யோசித்து பார்த்தேன், வரவாரொன்று இல்லையால். அது ஏன் நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியாது, போன ஜென்மத்துல என்னன்றது நிச்சயமாவே தெரியாது. இந்த ஜென்மத்துல நன்னா தெரியும், ஒரு நல்லதும் பண்ணலேன்னு. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த வைபவம் எனக்கு ஏற்பட்டது? போன ஜென்மம் வரைக்கும் தெரியவே தெரியாது, இந்த ஜென்மத்துல நல்லது பண்ணலேன்னு தெரியும். ஆனாலும் இன்னைக்கு ஆழ்வார்னு என்ன நாலு பிரபந்தம் பாட வச்சிருக்காருன்னா அது பகவத் கிருபை. ஏன் பகவத் கிருபைன்னுட்டால் சொத்துக்கு உடையவன் யாரை தேர்ந்தெடுத்தான்னு நாம கேள்வி கேட்க முடியுமா? அது அவனுடைய நிர்ஹேதுகமான விஷயக்காரம். அந்த ஒரு பெருமையோ அந்த ஒரு உரிமையோ அவருக்கு நாம கொடுக்கணுமா வேண்டாமா? இது பல இடத்துல கேள்விக்குறியாயிடும். இந்த உரிமையை மட்டும் நீங்க பகவானுக்கு கொடுக்கலேன்னு வச்சுங்கோ, அப்ப எத்தனையோ விஷயத்துக்கு லோகத்துல பதிலே சொல்ல முடியாது போயிடும். நான் ஏன் இன்னைக்கு இருக்கேங்கிறதுலே இருந்து அவரை காரணம் காட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆகையாலே அந்த உரிமை அவனது. யாரை எப்படியோ வைக்கிறார், ஏன் வைக்கிறார், ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டார்னு கேட்டுக்கிறதுக்கு முடியாது. நன்னாதான் ஒருத்தர் இருந்தார், ஏதோ திடீர்னு அடிபடுறது, அவரால் முடியல, படுத்துனுட்டார், வாசரங்களே சொல்ல முடியல அப்படின்னு இன்னும் இந்த மாதிரி பெருமாளுக்கு நன்னாத்தானே பண்ணியிருந்தார், படுத்துனுட்டார், என்ன படுத்துனுட்டார். அதுக்குன்னு பகவானுக்கு கைங்கரியம் படுத்துன்னு அர்த்தம் அல்ல. வாச்சிகமாகவும் பண்ணலாம், காய்கமாகவும் பண்ணலாம், மானசமாகவும் பண்ணலாம். அவர் மனத்தால கைங்கரியம் பண்ணிருப்பார். ஏற்றுக்கொள்ளும் எம்பெருமானுடைய திருவுள்ளத்தின் படிதான் கைங்கரியமே தவிர நாம் பண்ணுகிறபடி கைங்கரியம் அல்ல. நாம் செய்ய வேண்டியதை நாம் செஞ்சிருந்தா அவர் எப்படி ஏத்துக்கிறாரோ அப்படி. எனக்கு ஆண்டாள் அஞ்சு வயசு கைங்கரியம் பண்ணா போரும்னுட்டார். திருமழிசை ஆழ்வார நாலாயிரத்தி எழுநூறு வருஷம் பண்ணுன்னுட்டார். இப்ப நாலாயிரத்தி எழுநூறு வருஷம் கைங்கரியம் பண்ண திருமழிசை ஆழ்வார் வசத்தியா போயிட்டார். அஞ்சே வருஷம் கைங்கரியம் பண்ண ஆண்டாள் குறைச்சலா போயிட்டாள்னு அர்த்தம். அவன் திருவுள்ளத்துல அஞ்சுக்கும் நாலாயிரத்தி எழுநூறுக்கும் வித்தியாசம் இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி எழுநூறுன்னு அவர் நாலாயிரத்தி எழுநூறு சதுருகமே பார்த்துட்டார், நாலாயிரத்தி எழுநூறு கல்பகோட்டி காலமே பார்த்துட்டார். ஆனால் அவருக்கு அஞ்சுக்கும் நாலாயிரத்தி எழுநூறுக்கும் வாசி தெரியாது. வேணும்னா ஒரு நிமிஷ பொழுதுல கூட ஏழு நிலையும் தோற்றுவித்து விடுகிறான் எம்பெருமான். ஆகையால் ஆண்டாள் முதல் நிலையிலே தான் இருக்கா. பேத நிலையிலேயே பகவானுடைய அனுகிரகத்தாலே தன் பிரயத்தனம் இல்லாமல் அபிலாஷை தொடங்கி பரமபக்தி ஈராக எல்லாவற்றையும் பெற்றாள். பெற்றாள்ங்கிறது முதல் கருத்து, ஞாபகம் வச்சுங்கோ. இனி அடுத்து இந்த முதல் நிலையில இருக்கிறது தான் ஏன் நல்லதுன்னு பார்ப்போம். ஆண்டாள் சிறு பெண்ணாகவே இருந்துட்டாளோ இல்லையோ, ஆண்டாளுக்கு பெருமையே அவ சிறு பெண்ணாக இருக்கிறது தான்ங்கிறத முதல்ல பார்த்தோம் இல்லையோ. சிறு பெண்ணா இருக்கிறதுனால என்ன ஏற்றம்னால் பிரபத்தி ரொம்ப சுலபமா போயிடும். சிறு வயசுல பண்ணிவிட்டோம்னாலே அப்பதான் சரணாகதிங்கிறது பரிமளிக்கும். வயசான பிற்பாடுன்னு நாம நினைச்சுட்டு இருக்கோம். ஆச்சாரிய இடத்துல போய் சமாசரணம் பண்ணிக்கிறதே இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம்னு இருக்க முடியும். இந்த போட்டம்ல இருக்கிற ஆபத்து என்னன்னு சொல்றேன். தெரிஞ்சின்ற பிற்பாடு போகட்டுமா வேண்டாமாங்கிறத முடிவை நீங்க தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டாள் அந்த முடிவை துல்லியமா எடுத்துட்டா. இந்த போகட்டும்லாம் நான் பாக்குறதா இல்ல, என் வயசு அஞ்சு, இதற்குள்ள ஆச்சாரிய சமாசனம் எடுத்து பகவத் சமாசிரயணம் பண்ணி வைத்து அவனுடைய திருவடிகளை அடைந்தாள். ஆச்சாரிய சமாசிரயணம்ங்கிறது பெரியாழ்வாரை பற்றினது. அதை பத்தி ஆண்டாளே பாசுரத்துல சொல்லுகிறாள், விட்டு சித்தல் தங்கள் தேவர் வல்ல பரிசு வருவிப்பெரேல் அது காண்டும். விஷ்ணு சித்தன் யாரை காட்டுகிறானோ அவன் தேவன், அந்த தேவனுடைய திருவடிகளிலே விழுவேன், அந்த தேவன் எனக்கு மோட்சம் கொடுப்பன். அப்ப பெரியாழ்வார் காட்டின காலில் விழுவேங்கிறாளே தவிர தானாக ஒரு திருவடியை தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு ஆண்டாள் சொல்லலை. விட்டு சித்தல் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டும். ஆகையால் ஆண்டாள் பேதைங்கிற முதல் பருவத்திலே ஏழு நிலைகளையும் பெற்றாள். அந்த பருவத்துக்கு ஒரு தனி சிறப்புண்டு. பிரபத்தி சுலபமாக நடக்கும். எத்தனையோ சிறப்புகள் உண்டு. ஒரு ஆறு சிறப்பு பார்ப்போம். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா கோப்திருத்வ வரணம் ததா கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே ஷட்விதா சரணாகதி. இது ஒரு சம்ஹிதா வாக்கியம், முக்கியமான சம்ஹிதை. பிரபத்தியை பத்தி எல்லாம் அகிர்புத்தினிய சம்ஹிதை. அந்த அந்த சம்ஹிதை தான் நிறைய சாஸ்திர வாக்கியங்களை எடுத்து அதை பிடித்து நமக்குன்னு வேண்டியபடி கொடுத்திருக்கும். ஒருத்தர் சரணாகதின்னு வந்தால் தன்னிடையே இந்த ஆறு மேற்படும். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா, யாரிடத்துல சரணாதி பண்றோம்? திருமாலிடத்தே. அவனுக்கு எது அனுகூலமா இருக்குமோ அதை மட்டும்தான் செய்வேன் இப்படிங்கிற உறுதியை முதல்ல எடுத்துக்கொள்கிறோம். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா, பகவானுக்கு எது பிரியமோ அதை மட்டும் செய்வேன் என்கிற உறுதி எடுத்துக் கொள்ளுதல் முதல் நிலை. அடுத்தது பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், அவருக்கு எது எது பிடிக்காதோ அதிலிருந்து வர்ஜனம், விலகி விடுவேன். நாம ஒருத்தர் இடத்துல முதலாளிட்ட போய் சேர்ந்துட்டோம், நாளிலேருந்து அவர் தான் நமக்கு வேலை கொடுத்துருக்காருன்னு வச்சுங்கோ. அவருக்கு வேண்டி வாழ இடத்துலலாம் ஒரு ஒரு வாரம் பேசணும். எதுக்குன்னா அப்பதான் அவருக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது சாதாரணமா கல்யாணமாக வந்த பிற்பாடு முற்காலங்கள்லாம் வந்த பெண்ணு தெரிஞ்சுக்கிறது வழக்கம். இவருக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்னு தளிகையிலேருந்து ஆரம்பிக்கிறாள் இல்லையோ. இன்னென்னது கணவனுக்கு பிடிக்கும் இன்னென்னது பிடிக்காதுன்னு பர்த்தா எம்பெருமான். அப்ப அந்த பர்த்தாவுக்கு எது எது பிடிச்சும்தான் தெரிஞ்சுட்டாகணும், நாள்லேருந்து அதை தான் செய்யணும். அவருக்கு எது எது பிடிக்காதுன்னு தெரிஞ்சுட்டாகணும், நாள்லேருந்து அதை விட்டாகணும். இந்த பர்திருபாரியா சம்பந்தம்லாம் இந்த பிறவியோட முடிஞ்சு போச்சு. ஆனா அவனோட இருக்கிற பர்திருபாரியா சம்பந்தம் இந்த பிறவி அல்ல, எப்பிறவியிலையும் தொடரும். கடந்த பிறவியிலையும் தொடர்ந்தது, மோட்சத்துக்கு போன பிற்பாடும் தொடர போறது. அப்ப இங்கெல்லாம் வேற வழியே இல்லை, தெரிஞ்சுதான் ஆகணும். அவருக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் செய்யணும், எது பிடிக்காதோ அதிலிருந்து விலகிடணும். இப்படி சொல்ல போற மேற்கொண்டிருக்கிற ஒன்னொண்ணுமே சில பேருக்கு அது ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம். அது என்னம்மா எல்லாத்தையும் அவரோடத்திலேயே தான் நான் வச்சுக்கணுமா?
அப்படின்னு தோணும். இதுக்கு தான் முதல்ல சொன்னேன் அந்த விஸ்வாசம் முக்கியம்னுட்டு. அதை அடிப்படையாக கொண்டுதான் மேல பேச்சே. அதுலேயே கேள்வி வந்துருத்துன்னு சொன்னால் அப்ப இங்க இல்லை, அதுக்கு தனியா ஒரு உபன்யாசம் வச்சுப்போம். ஏன் அவர் சொன்னத்தை தான் நாம நம்பி ஆகணும், அவருக்கு நமக்கு என்ன தொடர்புங்கிறத தெரிஞ்சுனுட்டா வேற வழியே கிடையாதுன்னு அப்பதான் நாம புரிஞ்சு கொள்ளுவோம். அது எல்லாரும் இங்க சம்மதிச்சுட்டீர்கள்ங்கிற எண்ணத்துல அடியே இப்ப மேல பேசிட்டு இருக்கேன். அதனால ஆனுகூல்யச சங்கல்பா, பகவானுக்கு அனுகூலமானது ஏதோ அதைத்தான் செய்வேங்கிற உறுதி. பிராதிகூல்யச வர்ஜனம், அவருக்கு எது எது பிடிக்காதோ அதைத்தான் நான் விட்டு விடுவேங்கிற உறுதி. அடுத்தது ஆனுகூல்யச சங்கல்பா பிராதிகூல்யச வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி இது விஸ்வாசா, பகவானே ரட்சிப்பன் அப்படிங்கிறதுல இருக்கிற உறுதியான நம்பிக்கை. அவனை தவிர மற்றொருத்தன் ரட்சகனாக மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை ரக்ஷிஷ்யதி இதி விஸ்வாசா. நம்பிக்கை இருந்தா தான் சரணாகதியே பலிக்கும். ரக்ஷிஷ்யதி இது விஸ்வாசா. நாலாவது கோப்திருத்துவ வரணம் ததா, தேவரீரே அடியோங்களுக்கு ரட்சகராக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். வரித்தல், வரணம்ங்கிறது வரித்தல், வரித்தல்ங்கிறது பகவத் சரண வரணம், பகவானுடைய திருவடிகளை வரித்தல். என்னவாக வரித்தல்? இப்ப சுவாமிகள்லாம் பிராமணர்கள்லாம் கூப்பிடுவோம், சுவாமிகளை வரிச்சிருக்காருங்கிற மொழி. இப்போ ஒரு யாகம் ஆரம்பிக்கிறது, யஜ்ஞம் ஆரம்பித்தாலோ நாம ஸ்ராத்த கைங்கரியங்களை பண்ணாலோ வந்திருக்கிற சுவாமியை வரிக்கிறதுங்கிற மொழியோ, அதே போல பகவானையும் நான் வரிக்க வேண்டும். என்னவெனில் நீயே எனக்கு உபாயமாக இருப்பாய்னு வரிக்க வேண்டும். மோட்சத்தை அடைவதற்கு தேவரீரே உபாயம்னு அவரை வரிச்சுடணும், அவரைத்தான் பற்றி கொள்ள வேண்டும். அது கோப்திருத்த வரணம் ததா. ஆனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாச கோப்திருத்த வரணம் ததா கார்பண்யம். கைமுதல் ஒன்றுமில்லை, என் கையில ஒண்ணுமில்லை, கிருபணன் இல்லாதவன், கார்பண்யம் இல்லாதவனுடைய குணம், இல்லாதவனுடைய ஸ்வபாவம். எங்கிட்ட கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ எதுவும் இல்லை, ஆகையால் தேவரியர் திருவடிகளே உபாயமாக வந்தேன் என்று விண்ணப்பித்துக் கொள்ளுகிறோம் இல்லையோ, அதைத்தான் கார்பண்யம்னு சொல்லுகிறோம். கடைசியா ஆத்ம நிக்ஷேபம், இவ்வாத்மா உன்னது என்னதல்ல என்று தெரிந்து கொண்டு ஆத்மாவை பகவானுடைய திருவடிகளிலேயே சமர்ப்பித்து விடுதல் ஆத்ம நிக்ஷேபம். இந்த ஆறும் சரணாகதனுக்கு தன்னடையே ஏற்படும். இது அதிகாரி ஸ்வரூபமானபடியாலே இந்த ஆறு மேற்பட்டு பகவானை சரணம்னு பற்றி கொள்ளுகிறான். ஆச்சாரியன் மூலமா தான் வச்சுங்கோ, ஏன்னா ஆச்சாரிய சமாசிரணம்ங்கிறச்சவே இது நடந்துடுறது. இப்ப இந்த ஆறும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பேதைக்கு நன்னா வருமா, பெதும்பைக்கு நன்னா வருமா, மங்கைக்கா மடந்தைக்கா அறிவைக்கா தெரிவைக்கா பேரிளம் பெண்ணுக்கா? ஆறு. ஆனா நம்ம பார்க்க போறது ஏழு, இங்க இருக்கிறது ஆறு. இந்த ஆறும் ஆறாருக்கு நன்னா வரும்னு பார்த்தால் பேதைக்கு இந்த ஆறும் வராப்புல மத்த எந்த பருவத்திலையுமே வர்றதா தெரியல.
ஏன்னு தெரிஞ்சுட்டோம்னா ஆண்டாள் தான் சரியான சரணாகத்தைன்னு புரிஞ்சுடலாம். ஏன்னா இந்த ஆறு நிலைகள் ஒருத்தனுக்கு எப்ப ஏற்படும் நாள் ஒரு திக்கு, தப்பா சொல்லிட்டேன், ஒரு திக்கு எப்போது ஏற்படும் நாள் எல்லாம் பேதை பிராயத்துல தான் ஏற்படும். இப்ப இந்த ஆறையும் ஏன் பெண்ணை வச்சே பேசுறோம்னா ஆத்மாக்கள் அத்தனை பேருமே ஸ்திரீகள் தான். அதனால பேச்சே பெண்ணை பத்தி தான். இங்க ஆறான ஆணா உட்கார்ந்து இருந்தாலோ மேடையிலும் சரி நாற்காலியிலும் சரி என்ன கோவிச்சுன்னு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அங்க என்ன இருக்கிறதோ அதை பத்தி தான் அடியேன் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஆணை பத்தி ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பேச்சில்லை, பெண்ணை பத்தி தான் பேச்சு. வைதிகத்திலேயே பேச்சில்லை. ஏன்னா பகவான் பர்த்தா, மத்த அத்தனை ஆத்மாக்களும் ஸ்திரீ பிராயர்கள், எல்லாருமே அவனுக்கு பத்னி தான், எல்லாருமே பெண்கள் தான். பெண்ணு நம்ம நினைச்சிருந்தா தான் பக்தியே வரும், ஆணு நினைச்சிருந்தா அகங்காரம் தான் வரும். ஆனால் அத்தை தொலைத்து இத்த வரவேணுங்கிறதுக்காகத்தான் ஆழ்வார்கள்லாம் சரணாகதின்னு பாடுறதோ, இத்தனை பாசுரங்கள் பாடினாலும் ஸ்திரீ பாவத்தில் ஆழ்வார் பாடியிருக்கிறதோ அவள் பெருமையை சொல்றதுக்காக. ஆக இந்த ஆறும் ஆறுக்கு வரும், பேதைக்குத்தான் இந்த ஆறு நன்னாவே வரும். ஏன்னு பார்ப்போமா? ஆனுகூல்யச சங்கல்பா, பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் செய்ய வேணும். பகவானுக்கு எது பிடிக்கும்? சிறு பெண்ணத்தான் பிடிக்கும். வயசானவர் பிடிக்காதே, அவருக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும்தான் செய்வேனுட்டா. அவருக்கு கொஞ்சம் வயசான பெண்ணை பார்த்தாலோ ஆண்களை பார்த்தாலோ மோர்க்குடத்தை கண்டா போலே, கண்ணனுக்கு மோரை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு வெண்ணையை கண்டா பிடிக்கும், தயிரை கண்டா பிடிக்கும், நெய்யை கண்டா பிடிக்கும். ஆறானு மோர் வச்சிருந்தா குடத்தை உருட்டி விட்டுடுவார். யாரு மோர் ஆக்கினா தயிர் தயிராவே இருக்கணும், வெண்ணெய் வெண்ணையாவே இருக்கணும். யசோதை கேட்பள், மோரே இல்லாம எப்படி வெண்ணெய் எடுக்கிறது? மோர் பிடிக்கலே மோர் பிடிக்கலேங்கிறியே, தயிரை குழப்பி மோராக்கி மோரை சிலுப்பினாத்தானே வெண்ணையே வரும், அப்புறம் தானே நெய்யே வரும். நெய் பிடிச்சிருக்கு வெண்ணெய் பிடிச்சிருக்கு, மோர் பிடிக்கலன்னா நீ தயிர்லேருந்தே வெண்ணெய் எடு. மோர் எப்படி ஆக்குவேன்னு எனக்கு தெரியாது, ஆனா மோரை கண்டா எனக்கு பிடிக்காது. ஏன் அவருக்கு பிடிக்கிறது இல்லைன்னா தயிர்ல ஜலம் விட்டுடுற இல்லையோ. எதை தன் நிலையிலிருந்து மாற்றினாலும் பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஜீவாத்மா சரீரத்தை எடுத்துக்கிறதே மோராகிறா போலேதான். ஆத்மா ஆத்மாவா இருந்துடுத்துனா பகவான் ஆனந்தமா அனுபவிக்கிறான். ஆனா அந்த ஆத்மா சரீரத்தை எடுத்துன்னு உடனே அவர் சொல் பேச்சு கேட்காம இது சொல் பேச்சு அவன் போக ஆரம்பிச்சுடுறான் இல்லையோ. இது பகவானுக்கு பிடிக்கிறதே இல்லை. அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன் ஆழ்வார் பாடினார். முன்னீர் ஞாலம் படைத்த என் முகில் வண்ணனே, அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன், வெந்நாள் நோய் வீய வெனைகளை வேறற பாய்ந்து என்னாள் யானுன்னை இனி வந்து கூடுவனே. உன்னை என்று வந்து கூட போகிறேன்னு தெரியவில்லை. ஏனெனில் ஆக்கை பிடித்திழுக்கிறது. ஆக்கை ஆ அ பகவான் அ படி போப்புறமா ஆ படி போப்புறமான்னு தான் பாட்டு போ. ஆனா அகாரார்த்தோ விஷ்ணு, அகாரம்ங்கிறது பகவானை குறித்தும், ஆங்கிறது மாடுகளை குறிக்கும், உடம்ப குறிக்கும். இது இழுத்த வழி போறமே தவிர அவர் போன வழிக்கு போக மாட்டேங்கிற மொழி. அதனாலதான் பகவானுக்கு மோரை கண்டா பிடிக்கிறது இல்லை. இது ஜலத்தை குட்டணும், அதுக்கப்புறம் அது மோர் ஆகும், ஓடும், வாயில குத்திக்கச்சே கீழே கொட்டும். தயிரா இருந்தா அப்படியே வெட்டி வெட்டி சாப்பிட்டுடலாம் மொழி. நீங்க வடதேசத்து யாத்திரைக்கு போனீங்கன்னா தயிர் குடு மோர் குடு ஏதான்னு கேட்டா அவ பாத்திரத்தையே கேட்க மாட்டா. உடனே ஒரு இலையை எடுப்பான். இலையை எடுத்து கத்தியால தயிரை வெட்டி எடுத்து வச்சு கொடுத்துருவா. நமக்கு தயிரை வெட்டி கொடுத்தெல்லாம் இத்தனை நாளும் பார்த்ததில்லை. எங்களுக்கு பால்ல முகம் பார்த்து தான் பழக்கம், அது நம்முடைய பால். ஆனா வடதேசத்துல போனோம்னா தயிரையே வெட்டி வைத்து கொடுக்குறாள்னா அவர்களுக்கு அவ்வளவு கடினமான ஹிருதயமானு தோணும். கண்ணனுக்கு தயிர் தான் பிடிக்கும், அவருக்கு மோரக்கண்டா ஆகாது. இதனாலே எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பின்னு ஆழ்வார் பாடினாரோ இல்லையோ, எந்தெந்த குடத்தை உருட்டி விடணும்னு தெரியும். தயிரை சாப்பிட்டுடுவன். தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆறாத வெண்ண விழுந்தி அருகிருந்த மோரார் குடம் உருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் இருந்தான். குடத்தை உருட்டி விட்டுட்டா பெரியவாச்சான் வியாக்கியானத்தில் எழுதுறார். இது சிறிய திருமடல்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம் வியாக்கியானத்தில் சாதித்தார். பெரிய பெண்களையும் புருஷர்களையும் கண்டால் மோர்க்குடத்தை கண்டா போலே பிடிக்காது, சிறு பெண்களை கண்டால் வெண்ணைய கண்டா போலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எழுதி வச்சிருக்க. அடியேன் சொல்லல, பெரியவாச்சான் வியாக்கியானத்துல என்ன எழுதியிருக்காரோ அதைத்தான் இப்ப திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு சொல்றாருன்னு பார்ப்போம். இது பெண்ணு வயசானத்துக்காகவோ அவ சிறுமியாகவோ இருந்ததுக்காக அல்ல. வயசான பெண்ணாக இருப்பின் தன் கணவன் ரட்சிப்பான்கிற நம்பிக்கையோடு இருந்துருவள். புருஷனாக இருப்பின் நம்ம நாமே காத்து கொள்ளலாம்ங்கிற அகங்காரத்தோட இருந்துருவன். ஆனா சிறு பெண்ணாக இருப்பின் தகப்பனாரே காப்பருங்கிற எண்ணத்தோட இருக்கிறாரோ இல்லையோ, அந்த சிறு பெண்ணின் அபிப்பிராயம் தான் பகவானுக்கு பிடிக்கும். அப்பதான் ரக்ஷிஷதீதி விஸ்வாசா, நீயே ரக்ஷகன்னு சிறு பெண்ணு தான் நம்புவிடே தவிர வயசாயிட்ட பெண்ணும் அவனை நம்ப மாட்டான், புருஷன் நம்பவே மாட்டான். அதனாலதான் பகவானுக்கு சிறு பெண்ணினிடத்திலே காமம். ஆக அவனுக்கு பிடிக்கிறதே சிறு பருவம் தான். ஆண்டாள் அந்த பருவத்தை மாத்திக்கிறதாகவே இல்லை. ஆணுகூல்யச சங்கல்பம் வேணுமோ இல்லையோ, அவனுக்கு பிடித்த பருவம் ஏதோ அந்த பருவத்துல தான் இருக்க வேண்டும். ஆகையாலே அப்பருவத்தை ஏற்றுக்கொண்டாள். ரெண்டாவது, அவரே அந்த பருவத்துல தான் இருக்கார். அப்ப ஆண்டாள் பருவம் மாறிடுவளா? கண்ணனுக்கு வயசாச்சேன்னு சொன்னா வயசான கண்ணனை பத்தி இப்ப அவருக்கு கவலை, சின்ன கண்ணனை பத்தி தான் நமக்கு யாருக்குமே ஆசையா இருக்கட்டும் கவலையா இருக்கட்டும் வயிறு பிடிக்கிறது ஏதோ. வயசாச்சுன்னா என்ன பண்ணார்? புரியாத கீதை ஒன்றை சொன்னார். இதை தவிர வேற அவர் ஒண்ணுமே பண்ணிருக்கிறதா தெரியல. பத்து வயசுக்கு கண்ணன் புறப்பட்டு வெளியூருக்கு போயிட்டார். கோகுலத்திலேருந்து மதுரைக்கு போனாரே. யாருக்காவது பத்தாவது வயசுல இருந்து நூறாவது வயசு
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோ.